வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அவருடைய பச்சை ட்ரெயினை பத்தி பார்த்தோம். உலகத்துல இருக்கிற சர்வாதிகாரிகள் எல்லாருமே ட்ரெயின்ல தான் போறது வழக்கம் போல் இருக்கு. கிம் ஜாங் அன்னுக்கு முன்னோடியா இருக்கிற ஒரு டிக்டேட்டர் பத்தி நம்ம பார்ப்போம். அவர் தான் ஹிட்லர். ஹிட்லரும் வந்து ட்ரெயின்ல தான் போவார். அவர் விமானத்துல எல்லாம் போனா நமக்கு ஆபத்து, எதிரிகள் வந்து ஏவுகணை மூலமா தாக்கி நம்மளை கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி பயம். அதனால இவர் வந்து தனியா ஒரு ட்ரெயின் உருவாக்குனார். அதனுடைய நிறம் என்ன தெரியுமா? நம்ம கிம் ஜாங் அன்னுடைய ட்ரெயின் நிறம் மாதிரியே கொஞ்சம் டார்க்னு, அவ்வளவுதான். கரும்பச்சை நிறம். அவரது பச்சை ட்ரெயின், இது வந்து கரும்பச்சை ட்ரெயின். இதுல உள்ள வந்து இப்ப எப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி அந்த காலத்துல இருந்த மாடர்ன் டெக்னாலஜி எல்லாமே வச்சு ஒரு மிகப்பெரிய நவீன ட்ரெயினை வந்து உருவாக்கினார். இந்த ட்ரெயின் வந்து மொபைல் ஹெட் குவார்டர்ஸ், நடமாடும் தலைமையிடம் சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு அடி நீளமுள்ள ட்ரெயின் அது. அதுக்குள்ள எல்லா வசதிகளுமே இருந்துச்சு அப்பவே. அப்ப தனியா இவருடைய பாத்ரூமுக்கு அருகில் தான் அந்த வாட்டர் டேங்க் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து வந்து எஸ்எஸ் அப்படிம்பாங்க, சீக்ரெட் சர்வீஸ் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருபத்தி ரெண்டு பேர். அந்த இருபத்தி ரெண்டு பேர்த்திட்டையும் எப்பவுமே அந்த தானியங்கி துப்பாக்கிகள் இருக்கும். அவர்கள் தான் வந்து இந்த ஹிட்லரை பக்கத்துல வந்து பார்க்க முடியும். துப்பாக்கியோட ஆயுதத்தோட வரக்கூடிய நபர்கள் இந்த எஸ்எஸ் மட்டும்தான். உங்களுடைய மிலிட்ரி ஜெனரல் கூட வந்து ஆயுதத்தோட வர முடியாது. ஆனா இந்த எஸ்எஸ்ங்கிற இருபத்தி ரெண்டு பேர் ஹிட்லரால் பொறுக்கெடுக்கப்பட்ட செக்யூரிட்டி சர்வீஸ் அவர்கள் தான் வர முடியும். அதுக்கடுத்து கம்பார்ட்மெண்ட்ல ஸ்டோரேஜ் ரூம், அடுத்து வந்து ஆயுத கிடங்கு, ரெண்டு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லா சைட்ல வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் வச்சிருந்தாங்க. ஏன்னா எதிரிகள் வந்து இவரை தாக்கிடக்கூடாது, வான்வழி தாக்குதல் நடத்தக்கூடாதுன்ட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அது வந்து பயங்கரமான ஸ்ட்ராங் ஸ்டீல்ல செஞ்ச ஒரு ட்ரெயின். அது வெடிகுண்டு போட்டாலும் சாதாரணமா வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கானது. இதற்கு மேல பெரிய அட்டாக் பண்ணா கூட அவர் கீழே ஒரு பங்கர் மாதிரி இருக்கும். அந்த பங்கருக்குள்ள ஒளிஞ்சிட்டோம்னா யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த பங்கர்ல இருந்து அந்த ட்ரெயின் வந்து டனலுக்குள்ள போறப்ப அந்த பங்கர் வழியா டனலுக்குள்ள கீழே இறங்கி இன்னொரு டனல் வழியா வெளியே போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களை ஹிட்லரும் சரி, ஹிட்லரோட கூட இருந்த அதிகாரிகளும் சரி, இவ்வளவு தூரம் வந்து பாதுகாப்பு அம்சங்களை வைத்திருந்தனர். அந்த ஹிட்லரோட அந்த கரும்பச்சை ட்ரெயின்ல வந்து பார்டர் என்ன தெரியுமா? Gold plated border. அந்த கோல்டு கலர்ல அந்த கோல்டு பிளேட் போட்டு வச்சிருப்பாங்க பார்டர்ல. அது எதுக்குன்னா அந்த லக்ஸுரியை காட்டுறதுக்காக. ஒரு பக்கம் இந்த கரும்பச்சை நிறம் வந்து எதுக்காக செலக்ட் பண்ணாருன்னா, எதிரிகளுக்கு வந்து உடனடியா தெரியக்கூடாது. இது வந்து காட்டுக்குள்ள போறப்போ இந்த கரும்பச்சை வந்து அப்படியே வந்து இந்த லோக்கல் என்விரான்மெண்டோட மெர்ஜ் ஆயிரும், அந்த கிரீனரியோட மெர்ஜ் ஆயிருங்கிற ஒரே பாதுகாப்பு காரணத்துக்காக தான் இந்த கரும்பச்சையை அவர் தேர்ந்தெடுக்கிறார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பாதுகாப்பு உணர்வோட தான் வந்து ஹிட்லர் இருந்திருக்காரு. எப்பொழுதுமே ஹிட்லர் வந்து ஒரு பிஸ்டல் வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு அவரும் எச்சரிக்கை உணர்வோடு இருந்த சர்வாதிகாரி. அது மட்டும் இல்ல, நீங்க அந்த ரயில் தண்டவாளங்கள்ல நீங்க இப்ப பாக்குற இந்த ரோட்ல பாத்திருப்பீங்களா, தலைவர்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்குற மாதிரி அந்த காலத்திலேயே இவர் ட்ரெயின் போறப்ப முன்னாடி ஒரு எஸ்கார்ட் ட்ரெயின், ஒரு பைலட் ட்ரெயின் ரெண்டுமே போகும். பின்னாடி ஒண்ணு முன்னாடி ஒண்ணு போகும். எதுனா அது வந்து பாதுகாப்பு ட்ரெயின்கள். இப்ப எப்படி கார் எஸ்கார்ட் பைலட் போற மாதிரி அப்ப வந்து எஸ்கார்ட் அண்ட் பைலட் ட்ரெயின்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த போற ரூட்ல வந்து ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு படையினர் வந்து இருப்பாங்க. உள்ள வேலை செஞ்சிட்டு இருக்கிற அந்த லேபரர்ஸ் அவங்க எல்லாத்தையுமே வந்து இவங்க சரியான ஆட்களா அப்படிங்கிறத ப்ராப்பர் வெட்டிங் கூட வந்து வச்சிருந்தாங்க. மொத்தம் வந்து பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட்ஸ் அந்த ட்ரெயின்ல. ஒரு கம்பார்ட்மெண்ட்ல வந்து இந்த ஸ்னைஃபர் டாக்ஸ், ஏதாவது எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருக்கா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்பவே வந்து மோப்ப நாய்கள் வச்சிருந்தாங்க. இன்னொரு கம்பார்ட்மெண்ட்ல வந்து பல்வேறு விதமான ட்ரிங்க்ஸ், அவருக்கு வந்து எப்பவுமே டீ பிடிக்கும், அதனால எல்லா வகையான டீ தூள்களும் அங்க இருக்கும். அடுத்து வந்து கெஸ்ட் ரூம் ஒன்று இருக்கு, பெரிய டைனிங் ரூம், கான்ஃபரன்ஸ் ரூம், அடுத்து வந்து ப்ரெஸ் ரூம்னு ஒன்று இருந்துச்சு. இந்த ப்ரெஸ் ரூம் வந்து ப்ரெஸ் நோட்டு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த ஒரு ரூம் தானே ஒழிய இது வந்து மீடியா பர்சனை வந்து உட்கார வைக்கிறதுக்கான ரூம் கிடையாது. ப்ரெஸ் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கான ஒரு பிராட்காஸ்டிங் ரூம் மாதிரி அப்பவே வச்சிருந்தார். அந்த ட்ரெயின்ல ஒரு கம்பார்ட்மெண்ட்ல வந்து டைனிங் ரூம். அந்த டைனிங் ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இப்ப இருக்கிற பல மன்னர்கள் வச்சிருக்கிற பேலஸ்ல கூட அந்த மாதிரி டைனிங் ரூம் கிடையாது. அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ல அதை வந்து கார்னு சொல்லுவாங்க அந்த கம்பார்ட்மெண்ட்டை ஜெர்மன்ல. அதுல அவ்வளவு வசதி பண்ணி வச்சிருந்தாரு. அப்புறம் வந்து இப்போ எப்படியெல்லாம் வந்து பாதுகாப்பு அம்சங்கள் வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் கொடுக்கப்படுதோ அது மாதிரி அப்பொழுதே ஹிட்லர் பண்ணி வச்சிருந்தார். இவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுட் டேஸ்டர்ஸ் இருப்பாங்க அந்த ட்ரெயின்லயே, அவங்களுக்கு தனி ரூம். அந்த ஃபுட் டேஸ்டர்ஸ் இவர் என்ன சாப்பிட போறாரோ அதை முதல்லயே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு பின்னாடி தான் ஹிட்லர் சாப்பிடுவார். அவர் உயிரோட இருக்கிறாரா, மயங்கி விழுந்துட்டாரா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் சாப்பிடுவார். இந்த ஃபுட் டேஸ்டர் வச்சிருந்தது ஒரு வகைக்கு நல்லதா போச்சு. இந்த இரண்டாம் உலக போர் வந்து ரொம்ப தீவிரமா போய் இந்த ஹிட்லரோட அட்ராசிட்டிஸ் அதிகமானதுனால யுனைடெட் கிங்டம் என்ன பண்றாங்கன்னா இவரை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போடுறாங்க. யூகேனுடைய அந்த சீக்ரெட் சர்வீஸ் வந்து ஒரு பிளான் பண்றாங்க. அதனுடைய பேர் வந்து ஆபரேஷன் ஃபாக்ஸ் லே. அதன்படி முதல்ல வந்து இந்த ரயில் தண்டவாளத்துல வெடிகுண்டு வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு முயற்சி பண்ணாங்க. அது வந்து முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னு கேட்டா பயங்கரமான செக்யூரிட்டி, எஸ்கார்ட் ட்ரெயின் போகுது, பைலட் ட்ரெயின் போகுது, அட்வான்ஸ் ரெக்கின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ட்டி போகுது, இப்படிலாம் இருக்கிறப்ப எக்ஸ்ப்ளோஷன் வைக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்து ஏரியல் அட்டாக் பண்ணலாமா அப்படின்னு டிசைட் பண்றாங்க. ஏரியல் அட்டாக் பண்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் ட்ரெயின்ல இருக்கு, அங்கங்க வந்து டனல்ஸ் இருக்கு, இதனால அதுவும் முடியாது அப்படின்னு சொன்ன உடனே எப்படியாவது பாய்சனை வச்சு இவரை கொல்லணும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்ப பாய்சனை எப்படி வைக்கிறது அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்றப்போ இந்த வாட்டர் டேங்க் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள பாய்சனை கலந்துருவோம், அது வந்து ஸ்லோ பாய்சனா இருக்கணும், நீங்க வாட்டரை குடிக்கிறப்ப கூட அந்த டேஸ்ட் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாய்சனை ரெடி பண்ணி அதுக்கு கோட் நேம் வந்து ஐ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ஐ இதை வந்து வாட்டர் டேங்க்ல வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முடிவு. அப்போ வந்து அந்த வாட்டர்ல இவர் வந்து டீ போட்டு குடிக்கிறப்பவோ அல்லது அந்த வாட்டரே இவர் குடிக்கிறப்பவோ ஒரு ஒரு வாரத்துல வந்து அப்படியே வந்து உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிடுவாங்கிற திட்டம். இதற்கு வந்து யூகே சீக்ரெட் சர்வீஸ் வந்து ட்ரை பண்ணி அதையெல்லாம் ஸ்டடி பண்ணி பாக்குறப்ப இந்த வாட்டர் டேங்க் வந்து கரெக்டா இவர் பெட்ரூம் பக்கத்திலேயே இருக்கு. அதுக்கு பக்கத்துல இந்த எஸ்எஸ் அப்படிங்கிற செக்யூரிட்டி சர்வீஸ் ஏஜென்ட்ஸ் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து வெல் ட்ரெயின்டு, ஹிட்லருக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்கள். அவர்கள்லாம் உண்மையான மெய்காப்பாளர்கள். அவர் யாரையுமே நம்ப மாட்டாரு, இந்த இருபத்தி ரெண்டு பேர் தான் நம்புவார். அந்த மாதிரி ஆட்கள் அங்க இருந்ததுனால இந்த வாட்டர்ல போய் பாய்சன் வைக்கிறதும் முடியாதுங்கிறத கைவிட்டுட்டாங்க, அந்த திட்டத்தையே கைவிட்டுட்டாங்க. இப்படி இந்த ஃபுட் டேஸ்டரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலயே வந்து அறிமுகப்படுத்தியவர் இந்த ஹிட்லர் தான். அவர் ஆட்சி செய்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தஞ்சு வரலும் பன்னெண்டு வருஷம் ஆட்சியில் இருந்தார். அந்த பன்னெண்டு வருஷம் இந்த ட்ரெயினை வச்சிருந்தார். இந்த ஹிட்லர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய கட்சியினுடைய பெயர் வந்து நாசி. நாசிங்கிறது ஒரு ஜெர்மன் நேம், என்ஏஇசட்ஐ. இதுக்கு ஒரு எக்ஸ்பேன்ஷன் இருக்கு. இது வந்து அக்ரோனிம் தான், சுருக்கம். இது வந்து ஆங்கிலத்தில் வந்து ஜெர்மன் சோசியலிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி. பேர் தான் சோசியலிஸ்ட், ஆனால் அவருடைய பாலிசி எல்லாமே பாசிசம் சொல்லுவாங்க இல்லையா, பாசிசம். இந்த ஹிட்லருக்கு அவங்க அம்மாவை தான் பிடிக்கும், அப்பாவை பிடிக்காது. அவர் வந்து ஒரு சாதாரண சோல்ஜரா வந்து ஜாயின் பண்றாரு பவேரியன் ஆர்மியில. அங்க இருக்கிறப்போ ஒரு அயன் கிராஸ்ங்கிற ஒரு அவார்டு வாங்குறாரு. அந்த அவார்டை ரெக்கமெண்ட் பண்ணது ஒரு யூத இனத்தை சேர்ந்த ஒரு லெப்டினன்ட் தான். ஆனா பின்னாடி அதே யூதர்களை வந்து இவர் கோடிக்கணக்கில் கொன்று குவித்தார். அது வேற விஷயம். அதற்கு பின்னாடி வந்து ஆர்மிலேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு ஜெர்மன் லேபர் பார்ட்டியில வந்து உறுப்பினராக சேர்றாரு. அதுக்கு பின்னாடி போராட்டத்தில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போறாரு. ஜெயிலில் இருக்கிறப்போ மெயின் கெம்ப் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. மெயின் கெம்ப் அப்படின்னா my struggle அப்படின்னு அர்த்தம். அந்த புத்தகத்துல ஓப்பனாவே சொல்றாரு, ஜெர்மன்ஸ் வந்து ஆரியன்ஸ், ஆரியனுடைய ரேஸ் தான் வந்து உலகத்திலேயே தலை சிறந்த ரேஸ், அவங்க தான் இருக்கணும், எனக்கு எதிரிகள் வந்து யூதர்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. ஆன்டி செமிட்டிசம் அப்படின்ட்டு. இந்த ஆன்டி செமிட்டிசம் தான் ஹோலோகாஸ்டா மாறிச்சு. ஆன்டி செமிட்டிசம்னா யூதர்களுக்கு எதிரான உணர்வு. அந்த ஹோலோகாஸ்ட் என்பது கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் யூதர்களை கொன்று குவித்தது தான் அந்த ஹோலோகாஸ்ட். ஹிட்லர்னால உலகத்துல நாலு கோடி மக்கள் இரண்டாம் உலக போர்ல இறந்து போனார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஹோலோகாஸ்ட் தான். இந்த ஹிட்லருடைய என்ன என்ன தெரியுமா? தேர்ட் ரிச் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்ட் ரிச் அப்படின்னா மூன்றாவது ராஜாங்கம். இவர் ஆயிரம் வருடம் வந்து இந்த ஆட்சி, இந்த தேர்ட் ரிச் இருக்கணும்னு நினைச்சாரு. இந்த நாசி பார்ட்டி வந்து ஜெர்மனியை ஆயிரம் வருடங்கள் ஆள வேண்டும். ஃபர்ஸ்ட் ரைச் அப்படிங்கிறது ரோமன் எம்பையர், செகண்ட் ரைச்ங்கிறது ஜெர்மன் எம்பையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரையிலும். அதுக்கு பின்னாடி எல்லாமே இந்த தேர்ட் ரைச் தான் அப்படிங்கிற ஒரு கொள்கையில தான் இந்த ஹிட்லர் தன்னுடைய ஆட்சியை துவங்கினார். ஆரியன்ஸ், இந்த ஆரியன்ஸ்னா ஒயிட்ஸ், அவங்க தான் சுப்பீரியர் ரேஸ், மற்றவங்கெல்லாம் இன்ஃபீரியர் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகள் கொள்கையை வந்து அவர் வச்சிருந்தார். அப்படி இருக்கிற தருணத்துல தான் இவர் வந்து எப்பொழுதுமே தன்னுடைய உயிருக்கு வந்து பாதுகாப்பு வேணுங்கிற அந்த உணர்வோடவே இருக்கக்கூடியவர். அதனால ஒரு இந்த கரும்பச்சை ட்ரெயினை வந்து வடிவமைக்கிறாங்க. ஹிட்லர் வந்து ஃபுஹ்ரர் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெக்லோமேனியாக் சர்வாதிகாரிகள் எப்பவுமே ஒரு பயங்கர ஒரு உயிருக்கு எப்பொழுதுமே ஆபத்து அப்படிங்கிற ஒரு உணர்வை எப்பொழுதுமே வச்சிருப்பாங்க. அதனாலதான் நீங்க வந்து கிம் ஜாங்கன் பச்சை ட்ரெயின்ல போறாரு, புட்டின் அவர் எப்பவுமே ட்ரெயின்ல போவாரு. இந்த மாதிரியான ஆட்கள், சடாம் ஹுசேன் கூட வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஒரு அச்ச உணர்வோடு தான் இருப்பாரு. இந்த மாதிரி ஆட்கள் இவ்வளவு தூரம் ஒரு ஹைடெக் ட்ரெயினை வச்சுக்கிட்டு இருந்தது இப்பொழுதும் ஆச்சரியப்படத்தக்க விஷயமா இருக்கு. இந்த ட்ரெயின் எப்பொழுது வந்து முடிவுக்கு வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு. இவர் ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் பங்கர்ல தன்னுடைய மனைவியோட சூசைட் பண்ணிட்டார். சூசைட் பண்ணி தன்னுடைய கடைசி ஆசை என்னன்னா, இவரை வந்து எரிச்சதை வந்து புதைக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய ஆசை. அது மாதிரியே செஞ்சுட்டாங்க. அந்த ட்ரெயின் அதற்கு பின்பு ஜெர்மனியில கொஞ்சம் இருந்துச்சு, லண்டன்ல கொஞ்சம் பார்ட்ஸ் எடுத்துட்டாங்க, அமெரிக்கா கொஞ்சம் பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. இப்படித்தான் அவருடைய அந்த கரும்பச்சை ட்ரெயின் கடைசியில வந்து பல்வேறு நாடுகளால் பிரிக்கப்பட்டு என்ன இருக்கு அப்படிங்கிறது மாதிரி எடுத்துட்டு போயிட்டாங்க.